ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு, நம்ம வாழ்க்கை வீணாக போகிறதுக்கு யாருங்க பொறுப்புன்னா அது நம்ம தான் பொறுப்பு. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள்ட்ட ரெண்டு வகை மனிதர்கள் இருக்காங்க. ஒன்று சூழ்நிலை கைதிகள், இன்னொன்று கதாநாயகன். சூழ்நிலை கைதிகள் எல்லாவற்றுக்கும் எக்ஸ்கியூஸ் சொல்கிறாங்க, அனைத்துக்கும் காரணம் காட்டுவாங்க. கதாநாயகன் கதைக்கு நாயகன். கதாநாயகன் அனைத்துமே என் அடிப்படையில் நடக்கணும்னு சொல்கிறவங்க. கதாநாயகன் அனைத்தும் கற்று சூட்சுமத்தோடு தகுந்த போல் அதை எடுத்துக்கொள்வாங்க. கதாநாயகன் கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படாமல் அதிலிருந்து புது புது பாடத்தை கற்றுக்கொள்வாங்க. கதாநாயகன் எப்பயுமே நிகழ்காலத்தில், அதாவது நிகழ்காலத்தை அவர்கள் பிரம்மாண்ட வாய்ப்பை தேடி அதில் ஈடுபடுவார்கள். நிகழ்காலத்தில் அவர்கள் எதிர்காலத்திற்கு திட்டத்துக்கு செயல்படுத்துவதில் வெற்றியும் காண்பாங்க. கதாநாயகன் எப்பயுமே தங்களுக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சு அதை கடைசி வரை கொண்டு வெற்றி பெறுவாங்க. கதாநாயகர் எப்பயுமே தனக்கு ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதிலே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவுட்புட் மாறணும்னா இன்புட் மாறணும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி தீர்வு காண்பது என்பது கதாநாயகனுக்கு நல்லாவே தெரியும். இதை நல்லாவே அவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதிர்ஷ்டம், லக்கு இந்த மாதிரி எதுவும் எதிர்பார்க்காம தன் உழைப்பை மட்டுமே நம்பி அவங்க வெற்றியும் காண்பாங்க. நம்ம சூழ்நிலை கைதியாக இருக்கிறது, கதாநாயகனாக இருக்கிறது நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு துறவி கதையை உங்களுக்கு சொல்றேன். அதாவது ஒரு ஊர்ல ஒரு துறவி வர்றாரு. அந்த ஊர்ல அந்த துறவி எல்லா பேரும் வரவேற்கிறாங்க. ஆனா ஒருத்தனுக்கு மட்டும் அந்த துறவியை சுத்தமா பிடிக்கல. எப்படியாவது இந்த துறவியை நம்ம மட்டம் தட்டி தான் பேசணும், மட்டம் தட்டி ஆகணும். இந்த ஊருக்கு வந்து நம்ம இந்த துறவியை வந்து ஒரு பெருசாகவே நம்ம இது பண்ணக்கூடாது. இந்த துறவி வந்து யூஸ்லெஸ், அதாவது ஒன்று தெரியாதவர், இவர் சொல்கிறதும் பொய் அப்படின்னுங்கிற மாதிரி அவன் அதை செய்யணும் அப்படின்னுங்கிற ஒரு நோக்கத்தில் அந்த துறவியை போய் பார்க்குறான். துறவியை போய் பார்க்கும்போது, ஐயா இப்போ என் கையில் ஒரு பட்டாம்பூச்சி இருக்குது, அது உயிரோட இருக்கா செத்துருச்சா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு துறவிகிட்ட போய் கேட்குறான். அந்த துறவி அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு, இவன் வந்து நம்ம செத்துருச்சுன்னு சொன்னோம்னா அவன் பறக்க விட்டு உயிரோட கொண்டு வந்துடுவான். இதே உயிரோட இருக்குன்னு சொன்னோம்னா அவன் நசுக்கி சாவடிச்சிருவான். இப்போ இந்த இடத்துல நம்ம சூழ்நிலை கைதியாக இருக்கோம், இவனுக்கு எந்த ஆன்சர் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னுங்கிற மாதிரி அவர் பயங்கரமாக யோசிக்கிறாரு. அவர் பயங்கரமாக யோசிச்சதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்து அவன்கிட்ட சொல்கிறாரு, தம்பி அந்த பூச்சி செத்து போகிறதும் உயிரோட இருக்கிறது அது உன் கையில தான் இருக்கு. நான் செத்து போயிடுச்சுன்னு சொன்னா நீ பறக்க விட்டு உயிரோட இருக்குன்னு சொல்லிடுவ. இதே நான் உயிரோட இருக்குன்னு சொன்னா நீ செத்து போச்சு அப்படின்னு சொல்லி நசுக்கி கொன்று என்னட்ட காமிச்சிருவ. அதனால இது வந்து உன் கையில தான் இருக்கு, சாவடிக்கிறதும் உயிரோட இருக்கிறதும். இதே மாதிரி தான் ஒரு காலகட்டத்தில் யாருக்கா இருந்தாலும் சூழ்நிலை கைதியாக இருக்கும் சமயத்தில் ஒரு முடிவு எடுக்கணும்னா நாமும் இந்த மாதிரி சூழ்நிலை கைதியாக இருக்கும்போது அதை சாதுரியமாக நம்ம சமாளிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த சூழலுக்கு நம்ம தோத்து போனதா அர்த்தம். இப்போ நான் சொல்கிற கேள்வியில இருந்து உங்களை நீங்களே சர்ச் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் சூழ்நிலை கைதிகளா இல்லை கதாநாயகனா என்று. சரி வாங்க, நீங்கள் சூழ்நிலை கைதிகளா கதாநாயகனா என்று ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்குள்ளே சர்ச் பண்ணுற கேள்விகளை நான் கேட்குறேன், அதிலிருந்து நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இது நான் சொன்னது இல்லை, ஒரு புக்லெட்ல இருந்து எடுத்து உங்களுக்காண்டி தொகுத்து கொடுக்கப்பட்டது. கேள்வி நம்பர் ஒன்று, இப்போ உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள் யார் யாரை நீங்க குறை சொல்றீங்க? கேள்வி நம்பர் ரெண்டு, நீங்க குறை சொல்ற இந்த விஷயத்தை நிறுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும்? கேள்வி நம்பர் மூணு, நீங்கள் சூழ்நிலை கைதி என்ற நிலையிலிருந்து மாற நினைக்கிறீர்களா? கேள்வி நம்பர் நாலு, சூழ்நிலை கைதியாக இருப்பது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கேள்வி நம்பர் ஐந்து, சூழ்நிலை கைதியாக இருப்பதில் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கா? கேள்வி நம்பர் ஆறு, உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்து மாற்றினால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கேள்வி நம்பர் ஏழு, எவையெல்லாம் நீங்கள் மாற்ற போறீங்க? கேள்வி நம்பர் எட்டு, எந்த நிலையிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க? கேள்வி நம்பர் ஒன்பது, நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ண போறீங்க? கேள்வி நம்பர் பத்து, நீங்கள் எப்படி அந்த பர்டிகுலரான விஷயத்தை செய்ய போறீங்க? இந்த பத்து கேள்விகளுக்கும் உங்களை நீங்களே மறுபடியும் மறுபடியும் மனதிற்கு இந்த கேள்வியை கொண்டு வந்து அதிலிருந்து விடை எழுதி அதை செயல்படுத்தி பாருங்க. நீங்க சூழ்நிலை கைதிகளா கதாநாயகனா என்று உங்களுக்கே தெரியும். சூழ்நிலைக்கு விதிதான் காரணம். அதான் என்னை பொறுத்தவரை சூழ்நிலை கைதி என்பது விதி என்பது ஒன்றுதான் என நினைக்கிறேன். இவ்விரண்டு சூழ்நிலையிலும் எவருடைய மனமும் இருளடைந்து சூன்யமாக காணப்படும். இச்சூழலில் அதிகப்படியான கேள்விகளை எதிர்கொள்ள நேரிடும் மற்றும் நாம் எதிர்கொள்ளும் பாதிப்பிலிருந்து நம் மன ஓட்டமும் எந்த முடிவை எடுக்கலாம் என மோதி மோதி ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் பயணிக்க தொடங்கும். இவ்வாறு மன ஓட்டங்கள் சூழ்நிலையை சமாளிக்க மற்றும் பயணியை துவங்க போது இரண்டு வழிகள் உண்டு. மன உடைந்து எடுக்கப்பட்ட முடிவினால் தொடரப்படும் பயணமாக இருப்பின் அதிக தூரம் தொடராமல் முடங்கி முற்றுப்புள்ளி வைத்துவிடும். மனதுடன் எடுக்கப்பட்ட முடிவினால் தொடரப்படும் பயணமானது வெற்றியை கொடுக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. நானாக இருப்பின் என் மன ஓட்டத்திற்கு காதுகள் கிடையாது, யாரையும் உதவிக்காக எதிர்நோக்கவும் செய்யாது. மனமும் ஓட்டமும் மட்டும்தான் தென்படும் செயல்படும். என் மனமும் அமைதி அடையும் வரை அது மட்டுமே எப்போதும் பாசிட்டிவான வழியில் பயணிக்க விரும்பும் மற்றும் எப்போதும் என் மனதை பிஸியான நிலையிலே வைத்திருப்பேன். அதனால் விதியை மதியால் வெல்லலாம் என்ற தன்னம்பிக்கையின் கீழ் என் மன ஓட்டத்தை வைத்திருப்பேன் என்பதுதான் உண்மை. மனமும் செயலும் ஒன்றாக இல்லாத பொழுது செய்கிற செயல்கள் யாவும் சூழ்நிலை கைதாகி உள்ளோம். அதாவது அனைத்தும் இயற்கையே உங்கள் மனம் சொல்லும், உங்கள் சூழ்நிலை நீங்கள் எதை நோக்கி ஓடுகிறீர்கள் என்ற ஓட்டத்தையும் சொல்லும். போராட்டம் இல்லாத உயிர்கள் இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கையே இல்லை. கண்ணெதிர் தெரிவதெல்லாம் தடைகள் அல்ல, தாண்டி செல்வதற்கான வழிகள்னு. இது உங்களுக்கான டிப்ஸ். எதிர்பாராத சூழ்நிலைகள், அதிர்ச்சிகள் இவைகளை எப்படி எதிர்கொள்வது? ஒன்று, எதிர்பாராத அதிர்ச்சிகள் நிச்சயமாக படபடப்பாக இருக்கும். முதலில் ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்க. எதிர்பாராததை கையாளுவதற்கான முதல் படி அது நடக்கக்கூடும் என்பதை புரிந்து கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும். நீங்கள் செயல்படும் முன் சிந்தியுங்கள். நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருங்கள். ஒரு சிறந்த முடிவை எடுக்கும் வகையில் திட்டமிடுங்கள். நீங்கள் நம்பும் ஒருவரிடம் பேசுங்கள். அதை ஒரு கற்றல் வாய்ப்பாக ஆக்குங்கள். அடுத்த முறை நீங்கள் எதிர்பாராத ஆட்சத்தை எதிர்கொள்ளும் போது அமைதியாக இருந்து நிலைமையை மதிப்பிட்டு உங்கள் திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலம் பதிலளிக்க தயாராக இருங்கள். எதையும் செய்வதற்கு முன் சிறிது பின்வாங்கி நிலைமையை மதிப்பிடுங்கள். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருங்கள். ஆயத்தமாக இருங்கள். உதவி கேட்க பயப்பட வேண்டாம். இது உங்களுக்கான டிப்ஸ். எதிர்பாராத சூழ்நிலைகள், அதிர்ச்சிகள் இவைகளை எதிர்கொள்வதற்காக. Thanks.
D T G S N L G Govindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னுடைய சேனலில் வர்ற அனைத்து கருத்துக்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர் பண்ணுவீங்க அப்படின்னுங்கிறது எனக்கு தெரியும். Thanks. நம்பிக்கை தான் வாழ்க்கை. என் சேனலில் வர்ற கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதனால் என்னதை சப்ஸ்கிரைபர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். நம்ம யூடியூப் சேனல்ல இருந்து வர்ற கருத்துக்களை நீங்கள் கேட்டு பயணித்து வந்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் சிறப்பாக வாழலாம், சிறப்பாக இருக்கலாம், உயர்வான நிலையிலையும் இருக்கலாம். காரணம் என்னன்னா, ஏழ்மையான ஒரு மனிதர்கிட்ட இருந்து அவர் எந்த அளவுக்கு ரிச்சர் ஆயிட்டிருக்காரு அப்படின்னுங்கிற ஒரு முழுமையான தகவல் அனைத்தையும் சேகரித்து அவர் மூலமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டுட்டு இருக்கிறதுனால இது உண்மையிலே அற்புதமான சேனலாக தான் நீங்கள் பார்க்கலாம். Thanks.